பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம் போட்டு கல்யாணம் பண்ண முடிக்க போறாரு. ஏன்னா இன்னைக்கு ஒரு நைட்டு
இங்கே பேசுறீல்ல, ஏஞ்சி போ.
ஏழை உட்காரா உட்காரா கட்ட உட்காரான்றல அவங்க மனம் விட்டு பேசணும்டா. அப்பதானே நம்ம போடுற நகை குறையும்.
ஹலோ,
சொல்லுப்பா.
என்னை பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பிடிச்சிருக்குப்பா, பண்ணிக்கலாம்ப்பா, பண்ணிக்கலாம்.
கல்யாணம் பண்ணிக்கலாமா? ஆ
இப்போ இல்லைப்பா, ஒரு நிமிஷம்.
ஆ
இப்போ உங்கள் அப்பா என்னன்னு சொன்னாரு, என்னம்மா ஐம்பது ரூபா காசு கொடுக்குறேன், நகை படம் கணக்கு எல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னார்ல.
என்னங்க சொன்னாரு?
அதான் இல்லை, நல்லா கேளுமா, ஒரு நிமிஷம். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ மட்டும் இப்படியே வேணா வா, உன்னை நான் கடிக்கிறேன்.
சரிங்க. ஆ அப்படிங்களா?
ஆமாம்,
சரி வந்துடுறேன்.
நான் பெத்த மகனே ஓஷோனே கூப்பிடுறாரு.
எந்த இதுவும் தேவையில்லை.
நான் பெத்த மகன், நான் பெத்த மகனே. இதே டயத்துல மாப்பிள்ளை குனி வை, போ மாப்பிள்ளை அப்படியே குனி வை, டக்குனு குனி வை.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரத பார்த்தது. பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரத பார்த்தது. மேல போட்ட தாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவது வேலையாகி போனது. கொக்கு ஒண்ணு கொக்கு போடுது. பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரது பார்த்தது. பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சம், ஆனாலும் உள்ளுக்குள்ள ஏதோ அச்சம்.
நோகாம பார்த்து புட்டா வேற என்ன மிச்சம்? கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சொச்சம்.
பச்சு வெள்ள பேச்சில ஆள மயக்கிறேன், கொஞ்ச நேரம் பாரு நான் கூலி கேட்கிறேன்.
புள்ளி போக புள்ளி மானமல்லு வீட்டு இழுக்குது. மாமா பேசும் பேச்சு கேட்டு மீச முளைச்சு இழுக்குது.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரது பார்த்தது. மேல போட்ட தாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விழுவது வேலையாகி போனது. கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது.
பூஜை கேட்ட பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரத பார்த்தது? ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறும் வாயமில்ல, சோகமா யாரும் இல்ல தூது சொல்ல.
வாய் பார்த்த பொம்பளைக்கு போதாது புள்ள, கண்டட போல ஒரு பாசை இல்ல.
சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடுற, ஒட்டி போன உரிமைக்கு சீப்ப தேடுற.
துள்ளி போகு புள்ளி மான மல்லு
என்ன பார்த்து என்ன கேள்வி கேட்ட ஏண்டி மாத்தர, நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்தர.
பூஜைக்கேத்த பூவிது நேற்று தானே பூத்தது பூத்தது யாரது பார்த்தது. மேல
மேல போட்டது அவனே சேலையாகி போனது.
வேலை இழுத்து விடுவது வேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொத்தி போனது. ஓய்,
பூஜைக்கேத்த பூவிது நேற்று தானே பூத்தது பூத்தது யாரது பார்த்தது பூத்தது யாரது.
பூத்ததை யாரத பார்த்தது?
மருமகனே, அது உனக்கு கொழுந்தியா வேணும். எங்க என்ன மகளே, டக்குனு மாப்பிள்ளை குனி வை, டக்குனு குனி வைமா, டைம் இல்ல. நீங்க குனிங்க சாமி, தப்பா நினைக்காதீங்க. எங்க வீட்டுல டேபிள் வசதி கிடையாது. இந்த சரக்கு எழுதுறதுக்கு சாமி.
அதுக்கு என்னவா?
சரக்கு சாப்பாடு சாப்பாடு சரக்கு டக்குனு குடி வைமா. தம்பி, ஏ ஏ தம்பி, ஏ முத்து முத்துப்பாண்டி, உன் பேனா கூடுறா. ஏன் பேனா கரைஞ்சி போய் கிடக்கு? நான் பெத்த மகளே, இந்த சாமி அவரை இந்த பக்கம் திருப்பி விட்டு, ஏய் இந்த பக்கம் திருப்பி விட்டு இப்படி திருப்பு. ம், நீ இங்கிட்டு திருப்புமா, வடக்கு பக்கம். அவர் தெற்கு பக்கம், நீ வடக்கு பக்கம். மைக்க வடக்கு பக்கம் திருப்பிக்க, திருப்பிக்க. ஆஹ் டக்கு டக்குன்னு எழுது. அப்பன் சொல்ல சொல்ல எழுது. கடா கடா வரச்சாம். முத முத ஊ போடு, போடுமா, மைக்கில் போடு.
போட்டாச்சுப்பா.
என்ன போட்டு இருக்க?
ஊ ஒரு தடவை தான்.
எத்தனை தடவை அப்படித்தான் போடணும். பொட்டியா சாமி? மறுபடியும் நீங்க பேசாம குடிஞ்சிக்குங்க. கடகடா வரச்சாம்.
கடகட வருஷம் கவட்டக்கால் தேவி அண்ணாந்த மூக்கனுக்கு எழுதுவது என்னன்றா மகா மகாஸ்திரி மண்டையில பிளாஸ்டியா?
கவட்டக்கால் தேவி அண்ணாந்த மூக்கணக்கு சொன்னாதுவது எழுதுவது என்னவென்றால், மகா மகாஸ்திரி மண்டையில பிளாஸ்திரி. உங்க அம்மா மீண்டும் ஒன்பது மாசம் கர்ப்பிஸ்திரி.
அது எப்படியா?
எஸ் எஸ் கர்ப்பிஸ்திரி. ஐயா, அவங்க அம்மாதே கர்ப்பிஸ்திரி. மறுபடியும் அவங்க அம்மாதே கர்ப்பிஸ்திரி. நடத்த மேல லூசு கழுத மாப்பிள்ளை இங்க விட்டுட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
ஏப்பா
கூப்பிடு.
இங்க வாங்க, எங்க இங்க வாங்க, இங்க வாங்க மாமா, வாங்க மாமா.
ஏங்க இங்க வாங்க. ஆத்தாடி இப்படி சொன்ன பத்தாத அவருக்கு. சரி, நம்ம மகளே நீங்க குனிங்க சாமி.
குனிங்க குனிங்க.
நான் குனியவா?
ஆமா, நீங்களே குனியணும். நம்ம மகளே டக்கு டக்குன்னு எழுதுறா. பத்து சொல்ல வெத்தலை பாக்கு
வெத்தலை பாக்கு எவ்வளவுக்குப்பா?
ஒரு ரூபாய்க்கு. ஏய், இங்கிட்டு தள்ளி வருவியா? அவருக்கு இடிக்குதா? ம், தட்டாம எழுதுவியா? பேனால முத மைய இருக்கா இல்லையா?
இல்லப்பா.
பத்து சில பத்து ரூபாய் போட்டியம்மா?
போட்டாச்சுப்பா.
பத்து ரூபாய்க்கு போடு போதும்.
பத்து ரூபாய்க்கு போட்டாச்சு.
அரிசி
அரிசி எத்தனை கிலோ?
கஞ்ச பொண்ணு.
ஆ சரி போட்டாச்சு.
ம் எம்புட்டு எத்தனை கிலோ?
எம்பிட்டு போட? எத்தனை கிலோ போட?
ஒன்றரை கிலோ போடு.
ஒன்றரை கிலோ. அது எப்படி பத்தும்?
கடம்பட்டு போகும்டா, இருபது கிலோ கடம்பட்டு போவோம். ஒன்றரை கிலோ அரிசி மட்டும்தான். உப்பு பத்து மூடு உப்பு. பேசாம இரு. உப்பு பிரியாணியை போடுவேன், பேசாம இரு. உனக்கு தெரியாத கடம்பட்டு போவோம். பத்தியம்மா?
போட்டாச்சு.
அடுத்து காய்கறி சொல்ற எழுதிக்க.
என்ன காய்கறி போட?
ஆலக்கா அரைக்கலாம் அவரக்கா.
என்னது அவரைக்காவா?
நீங்க குடிங்க மருமகன். காணக்கா காக்கிலா கத்திரிக்காய் ஒன்றரை கிலோ.
அது என்ன காணக்கா? கத்திரிக்காய் எத்தனை கிலோ? ஒன்றரை கிலோ போட்டாச்சு.
ம் பூனாக்கா போடலாங்க, பேசாம இருக்கா.
சரி அப்புறம் பூனாக்கா. புடலங்காய் எத்தனை கிலோ?
ஒரே கிலோ, ஒரே காய், ஒரே கிலோ நெட்டு காய், ஒரே காய் போதும்.
ஒரு கிலோ. சரி.
காய் மூணு காய் முடிச்சிடலாம்.
ஆ அப்புறம் பாயாசம் போட்டாச்சு.
பாயாசம் கூட போதும். ம் அது வேண்டாம். ம் கல்யாண வீட்டுக்கு போடக்கூடாது. நம்ம மகளே பாயாசம் அப்படின்னு கூட போதும்.
ஏப்பா
ஆமா, அதை மறந்துட்டீங்க.
எதம்மா எதை சாமி?
முருங்கைக்காய
முருங்கைக்காய. நீ எம்பட்டு மோனையா இருந்தா இந்நேரத்துக்கு நீ முருங்கைக்காய கேப்ப. மருமகனே மாலை சாமி இந்தா சாமி உங்களுக்கு முடிவிட்டோம். அடுத்து அப்ப போட்டுக்கிறோம் முருங்கைக்காய.
சாம்பார் அதுவும் போடுவாங்களா?
ஏப்பா
மாப்பிள்ளை பேச விட்டு என்ன பண்ற?
ஆ குடிங்க.
மாப்பிள்ளை குடி வை. முடிஞ்சா?
முடிஞ்சு.
ஏத்தா வாத்தா வாத்தா வா சாமி ஆத்தா வாத்தா, இந்த கல்யாணத்தை நீங்க நடத்தி கொடுத்துட்டு போனோம் சாமி. இந்த ஐயர் வந்துட்டாரு சாமி, ஐயர் சாமி வந்துட்டாரு, வீடியோக்காரர் வந்துட்டாரு, இந்த பக்கத்துல வந்துட்டாரு சாமி. சரி நம்ம மகளே பாயசம் கூட போட்டு டக்குன்னு முடிச்சிருவோம்.
ஏப்பா குடிங்க குடிங்க. பாயாசம் போட்டாச்சு.
எக்காலக்ஸ் ஏழு லிட்டர், நீ எழுது.
எக்காலாசு எதுக்கு? சரி எழுதியாச்சு எக்காலாசு.
ரோக்கர் பதினஞ்சு லிட்டர்,
சரி பதினஞ்சு கிலோ.
பால் தாயில் முப்பத்தி எட்டு லிட்டர், தென்னங்குடி மாத்திரை ஐம்பத்தி ஒன்பது கிலோ.
அது எதுக்குங்க?
நம்ம கல்யாணத்துக்கு வர்றவங்க யாரும் திரும்பி உயிரோட அவங்க வீட்டுக்கு போக கூடாது.
உயிரோட போக கூடாதா?
கோமாளி விட்டு கல்யாணத்துக்கு போறவங்க எல்லாமே ஊருக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி சன் டிவியில தலைப்பு செய்தியா தப்பு. நம்ம மகளே, நான் போய் மேலத்தை கட்டி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏப்பா சரி.
நீ மாப்பிள்ளை பத்திரமா பாத்துக்க.
ஆ ஆ.
அம்மா மைக் செட்டுக்காரர்கிட்ட யாருப்பா போறது? வா, நீ போயிட்டு வர்றியா? வா போ. ஏன்னா ஒருத்தர் ஒரு ஆளுகிட்ட அனுப்பணும். நம்ம மகளே இங்க வா, நீ மைக் செட்டுக்காரர் ஒரு போர்டு போட்டு வந்துரு. நீ என்ன பண்ற? நீ பந்தக்காரர் ஒரு போர்டு போட்டு வந்துரு. அட்வான்ஸ் சாமி. நான் மத்த மகளே, நீ மாப்பிள்ளை பக்கத்துல உட்காந்து போட்டு விட்டு வரு. ஆறு இப்பொழுது நாகசர் நாசர் சக்கரை வர வேண்டும். இப்பொழுது மாப்பிள்ளை பொண்ணும் ஊர்வலமாக வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். சாமி ஐயர்.